திருச்சிற்றம்பலம். ஸ்ரீ பரஞ்சோதி முனிவர் அருளிய திருவிளையாடல் புராணம் பாகம் நான்கு, காப்புச் செய்யுள் தொடர்ச்சி. சத்தியாய் சிவமாகி என்ற முதல் இரண்டு பதங்களின் விளக்கத்தினை சிந்தித்து கொண்டு வருகின்றோம். ஒரு நாமம் ஓர் உருவம் ஒன்றுமில்லான் என்றபடி விளங்கும் நிஷ்கல சிவம் ஆன்மாக்களினுடைய அறிவு மறைப்பை நீக்குவதற்காக தனது இச்சை வழி தனது சக்தியால் சக்தியாய் என்று தொடங்குகின்றார் ஆசிரியர். பராசக்தியையே உடம்பாக கொண்டு பரசிவம் நிற்கும் என்பதனை விளக்குவதற்காக சக்தியாய் என்று குறிப்பிடுகின்றார். அப்படி பராசக்தியையே உடம்பாக, பெருமானுக்கு திருமேனி என்பது அவனுடைய சக்திதான், அவனுடைய அருள்தான், அவனுடைய ஞானம்தான். அப்படி பெருமான் பராசக்தியே உடம்பாக திருமேனியாக கொண்ட பரமசிவம் அவ்வாறு சகலீகரித்து நின்றால்தான் யாவுமே தொழில்படும். எனவே சிவமாய என்று அதற்கு அடுத்ததாக அமைக்கின்றார். பெருமானுக்கு பராசக்தியே திருமேனி என்பதற்கு சிவஞான சித்தியார் திருவிருத்தம் சான்றாக அமைகின்றது. பொன்மை நீலாதி வண்ணம் பொருந்திட பளிங்கு அவற்றின் தன்மையாய் நிற்குமா போல் சத்திதன் பேதமெல்லாம் நின்மலன் தானாய்த் தோன்றி நிலைமை ஒன்றாயே நிற்பன் முன் அருட்சத்தி தன்பால் முகிழ்க்கும் தான் முளையான் அன்றே என்பது திருவிருத்தம். ஸ்படிகமானது எந்த நிறத்தால் பற்றப்படுமோ அந்த தன்மையை தான் பற்றி நிற்கும். பொன்னிறமோ நீல நிறமோ சிவப்பு நிறமோ எந்த நிறம் ஸ்படிகத்தை பற்றுகின்றதோ ஸ்படிகம் அந்த நிறத்தின் தன்மைகளை தான் பற்றி வேற்றுமையின்றி நிற்கும். அந்த ஸ்படிகம் எந்த நிறங்களால் பற்றப்படுகின்றதோ அந்தந்த நிறங்களையே காட்டி தன் நிறத்தை காட்டாமல் நிற்கும். அப்படி அது வேற்றுமையின்றி நிற்கும். அதுபோலவே முதல்வனும் தனது சக்தியால் காணப்படும் இந்த சக்தி பேதமெல்லாம் தானாகவே தோன்றி வேற்றுமையின்றி நிற்பான். அவ்வாறு பெருமான் எங்கும் எவ்விடத்தும் சக்தியின் இடமாகவே தோன்றுவானே அல்லாமல் தனியாக தோன்ற மாட்டான். இப்படி பரமசிவம் தனது சக்தியாகிய அருளையே திருமேனியாக கொண்டு சகலீகரிக்கவில்லை என்றால் யாவுமே தொழில்படாது. சிவஞான சித்தியார் திருவிருத்தம் எழுபத்து நான்கு கூறுகின்றது. படைப்பாதி தொழிலும் பக்தர்க்கு அருளும் பாவனையும் நூலும் இடப்பாகம் மாதராளோடு இயைந்து உயிர்க்கு இன்பம் என்றும் அடைப்பானாம் அதுவும் முத்தியளித்திடும் யோகும் பாசம் துடைப்பானாம் தொழிலும் மேனி தொடக்கானேல் சொல்லொணாதே.
என்று அருளப்பட்டிருக்கின்றது. படைப்பு என்ற ஆதித்தொழில், பக்தர்களுக்கு இருவினை ஒப்பின் அருளுதல் பொருட்டுச் செய்யும் பாவனையாகிய திரோதான தொழில், உயிர்களுக்கு எஞ்ஞான்றும் இன்பத்தை செய்வதாகிய ஸ்திதி தொழில், அதனை வேத ஆகமங்களை அருளுவதற்காக இடது பக்கத்தில் உமாதேவியாரோடு இயைந்து நிற்கும் தன்மை, முக்தி அளிப்பதாகிய அனுக்கிரகம், பாசம் நீக்குவதாகிய சம்ஹார தொழில் என்று இந்த ஐந்து தொழில்களையுமே இறைவனார் தம் சக்தியையே திருமேனியாகக் கொண்டு செய்து அருளுகின்றார். படைப்பாதி தொழில் என்பது படைப்பு, பக்தர்க்கு அருளும் பாவனை என்பது மறைப்பு என்ற திரோதானம், வேதாகமங்களை அருளுவதற்காக இடது பாகத்தில் மாதரோடு இயைந்து உயிர்க்கு இன்பம் என்றும் அருளுவது அது ஸ்திதி தொழில், முக்தி அளித்திடும் யோகம் அது அனுக்கிரகம், பாசம் துடைக்கின்ற தொழில் அது சம்ஹாரம் என்று ஐந்து தொழில்களையும் இறைவனார் இவ்வாறு அருளுகின்றார். இவ்வாறு சக்தியாய் சிவமாகி என்று இந்த தொடர் விளக்கப்படுகின்றது. அடுத்ததாக தனி பர முத்தியான முதல் என்று சிவபரம்பொருளை பாடியருளுகின்றார் ஸ்ரீ பரஞ்சோதி முனிவர். இவ்வாறு ஐந்து தொழில்கள் செய்தாலும் அவன் விகாரமின்றி நிற்பான் என்பதும் ஆகமங்களிலே அருளப்பட்டிருக்கின்றது. அவ்வாறு சக்தியாய் சிவமாகி இருக்கின்ற பெருமான் ஆன்மாக்களுக்கு அருளுவது அது தனி பர முக்தி. தனி பர முக்தி கொடுப்பவரை தனி பர முக்தி என்று இங்கே உபசரித்து கூறுகின்றார். தனி பர முக்தி என்பது சைவ சித்தாந்தம் கூறும் சுத்தாத்வைத சைவ சித்தாந்த முக்தி. உலகாயுதன் முதல் பாடாணவாதி வரை இருக்கும் மதத்தவர்கள் கூறுகின்ற பத்து வகை முக்திகளும் பழிபடும் முக்தி. இவைகளை களைந்து இறைவனார் தம்முடைய திருவடி முக்தியை அருளுவார், அதுவே பரமுக்தி என்று சிவப்பிரகாசம் அருளுகின்றது. இங்கே தனி பர முத்தியாய் என்று ஸ்ரீ பரஞ்சோதி முனிவர் அருளுகின்றார். எனவே மற்றைய மதத்தவர்கள் கூறுகின்ற முத்தியெல்லாம் பரமுக்தி ஆகாது என்று மறுக்கப்படுகின்றது. உலோகாயுதன் என்ற லோகாயுதர் மதம், அவர்கள் இந்த உலகத்தில் இருக்கின்ற விஷயங்களை நன்கு அனுபவிப்பதுதான் முக்தி என்ற கொள்கை உடையவர்கள். லோகாயுதர்கள் பிரத்யக்ஷம் என்ற பிரமாணத்தை மட்டுமே ஏற்றுக்கொள்பவர்கள். எனவே கர்மம், ஆத்மா, சிவன் என்று எதுவுமே இல்லை என்று சொல்லி இந்த உலகத்தில் இந்த உலக விஷயங்கள் மகளிரிடம் உண்டாகும் சிற்றின்பமே பொருள், அந்த சிற்றின்பம் முதலான இந்த உலக விஷயங்களே அவற்றை அனுபவிப்பதுதான் முக்தி என்ற கொள்கை உடையவர்கள். இவர்கள் கூறுகின்ற உலக விஷயங்களை அனுபவிப்பதுதான் முக்தி என்பது மறுக்கப்படுகின்றது. எவ்வாறு எனில், நாம் அனுபவிக்கின்ற அனைத்துமே இழிவானது, அசுத்தமானது, துன்பத்தை தரக்கூடியது, நிலையான இன்பத்தை தரக்கூடியது அல்ல. எனவே இதை அனுபவிப்பது முக்தியே அல்ல என்று மறுக்கப்படுகின்றது. இனி இரண்டாவதாக பௌத்தர்களில் ஒரு பிரிவினர்கள் சௌத்ராந்திகர்கள். அவர்கள் கந்தம் ஐந்தும் அறுபதுதான் முக்தி என்று கூறுவார்கள். அவர்கள் கூறுகின்ற கந்தம் என்பது உருவ கந்தம், வேதனை கந்தம். அதிலே குச்சலா வேதனை, அகுச்சலா வேதனை, குச்சலா குச்சல வேதனை என்று வேதனை கந்தங்கள் மூன்று, குறிப்பு கந்தம் ஆறு, பாவனை கந்தம் இருபது, விஞ்ஞான கந்தம் ஆறு என்று பஞ்ச கந்தங்கள் அவை நாற்பத்து மூன்று வகையாக எண்ணப்பட்டு இந்த கந்தங்கள் ஐந்தும் நேராக கெட்டு ஒழிவதுதான் முக்தி இன்பம் என்று சொல்கின்றார்கள். இது ஏன் பழிசேர் முக்தி என்று மறுக்கப்படுகின்றது என்றால், ஆன்மா என்பது ஒன்றே இல்லை என்று அவர்கள் சொல்கின்றார்கள். இவர்கள் கூறுகின்ற பஞ்ச கந்தங்களும் கற்பூர தீபம் போல நன்றாக கெட்டுப்போய்விட்டால் முக்தி என்பதை பெறுவதற்கு ஒருவர் இல்லாமல் போய்விடுவார்கள் என்பதாலும் புத்தரில் சௌத்ராந்திகர் கூறுகின்ற கந்தம் அறுதலே முக்தி என்ற இரண்டாவது முக்தி மறுக்கப்படுகின்றது. இனி மூன்றாவது முக்தி என்பது திரிகுணமும் அடங்கும் முக்தி என்று சமணர்களில் நிகண்டவாதிகள் கூறுகின்ற முக்தி. பூர்வ கன்மத்தினால் உண்டான கன்மங்களை புசித்து தொலைக்கின்ற அவசரம்தான் முக்தி என்று இவர்கள் கூறுகின்றார்கள். இந்த முக்தியை ஏன் மறுக்கின்றோம், பழிசேர் முக்தி என்று மறுக்கின்றோம் என்றால், குணங்களை விட்டுவிடுவதல் மட்டுமே தவம் ஆகாது. அதோடு பூர்வ கன்மங்களை புசிப்பித்து தொலைப்பதுதான் முக்தி என்று கூறுகின்றார்கள் என்றால், ஆன்மாவுக்கு எந்த பூர்வ கன்மத்தை எப்பொழுது எவ்வளவு புசித்து தொலைக்க வேண்டும் என்ற அறிவு இல்லாதபடியாலும் சுதந்திரம் இல்லாதபடியாலும் இவர்கள் கூறுகின்ற திரிகுணம் அடங்கும் முக்தி என்பது மறுக்கப்படுகின்றது. அதோடு சாங்கியரில் ஒரு பிரிவான நிரீஸ்வர சாங்கியர் கூறுகின்ற முக்தியும் இதுபோன்று திரிகுணமும் அடங்கும் முக்திதான், அதுவும் மறுக்கப்படுகின்றது. குணத்ரயங்கள் அடங்கியிருப்பதுதான் முக்தி என்று நிரீஸ்வர சாங்கியர் கூறுகின்றார். ஆன்மா அனாதியே சுத்தன் என்பது இவர்களினுடைய கருத்து. எனவே இவர்கள் கூறுகின்ற திரிகுணங்களும் அடங்கியிருக்கிறதுதான் முக்தி என்பதை நாம் மறுக்கின்றோம். ஏனென்றால் ஆன்மா அனாதியே சுத்தன் என்றால் பிரகிருதியால் மறைப்புண்டு கிடக்க மாட்டான். அதோடு இந்த திரிகுணங்களும் அடங்கியிருப்பது முக்தி என்றால் இவைகள் மறுபடியும் மீளவும் முளைக்கக்கூடும். எனவே அது உண்மையான முக்தி ஆகாது என்று மறுக்கப்படுகின்றது. இனி நான்காவதாக வினைகள் கெடுவதுதான் முக்தி என்று பிரபாகரன் மதம் கூறுகின்றது. கன்மத்தின் முடிவிலே ஞானம் என்பது ஒன்று உண்டாக அந்த கன்மத்தில் அறிவு கூடி நின்று தொழில்பட்டு அந்த கன்மமும் ஞானமும் கெட்டு ஆன்மா கல் போலவும் மண் போலவும் கிடப்பதே முக்தி என்பது பிரபாகரன் மதம். இதனை ஏன் மறுக்கின்றோம் என்றால், கர்மம் என்பது மறுமை பயனை தரும் என்று வேதம் சொல்கின்றது. வேதங்கள் சொல்கின்ற கர்மங்களை செய்தாலே கர்மங்கள் கெட்டுப்போகும் என்று பிரபாகரன் மதம் கூறுகின்றது. எனவே கன்மத்திற்கு என்று ஒரு பயன் இருக்கின்றது என்று வேதம் சொல்கின்றது. அப்படியென்றால் அந்த கன்மத்தை செய்தே கன்மத்தை எவ்வாறு கெடுப்பது என்பது இங்கே கேள்வி. அந்த கன்மத்தினால் உண்டாகிய ஞானமும் கெட்டு கல் போலவும் மண் போலவும் கிடப்பது என்பது நிச்சயமாக அப்படி இருக்க முடியாது என்று இங்கே மறுக்கப்படுகின்றது. ஐந்தாவது பேதவாதி என்பவரினுடைய மதம், அது மலம் நீங்குவதுதான் முக்தி என்று கூறுகின்றார். செம்பானது ரசக்குளிகையினாலே செம்பில் இருக்கின்ற களிம்பு என்ற அழுக்கு கெட்டு பொன் போன்ற தன்மை போல சிவனுடைய அருளாலே ஆன்மாவுக்கு மலமானது கெட்டு பெருவானும் பேருமாக முக்தியில் இருப்பதே பொருள் என்ற கொள்கையினால் பேதவாதிகள் மலம் போவதுதான் முக்தி என்ற அளவிலே கூறுகின்றார்கள். மலம் முற்றிலுமாக நீங்கி ஒழிவதுதான் முக்தி என்று இவர்கள் கூறுகின்றார்கள். ஆனால் வேத ஆகமங்கள் பதி, பசு, பாசம் என்ற மூன்றும் நித்தியம் என்று சொல்கின்றன. எனவே ஆணவ மலம் முற்றிலுமாக அழிந்து போகாது, அதனுடைய காரியம் மட்டும் அதனுடைய சக்தி மட்டும் கெடும் என்பதுதான் உண்மையான சித்தாந்தம். இவ்வாறு இவர்களினுடைய கொள்கை மறுக்கப்படுகின்றது. ஆறாவதாக சிவசமவாதி கூறுகின்ற முக்தி, அது விக்கிரக நித்தமுத்தி என்று சிவசமவாதிகள் கூறுகின்றார்கள். சுத்தமாயா சரீரம் அழியாமல் நித்தியமாயிருக்கின்றதே முக்தி என்று கூறுகின்றார்கள். இவர்கள் கொள்கைப்படி ஆன்மாவானது மாயா உடலில் இருக்கும் பொழுதே நித்தியத்துவத்தை பெற்றிருப்பதுதான் முக்தி என்று கூறுகின்றார்கள். ஆனால் இது மறுக்கப்படுகின்றது. எவ்வாறு என்றால், ஆன்மாக்களினுடைய, அதாவது அருள் பொருந்திய ஆன்மாக்களினுடைய மாயாதேகம் நித்தியத்துவத்தை பெற்றிருக்கின்றது என்றால் அது பதமுக்தி என்று அர்த்தம். அதற்கு சாரூப முக்தி என்று பெயர். இதற்கும் மேல் சாயுஜ்ய முக்தி என்று ஒன்று இருக்கின்றது. அதோடு சரீரம் இருக்கும் வரையில் மலம் என்பது முற்றிலும் நீங்காது. எனவே சரீரத்தோடு முக்தி என்பது இவர்கள் கூறுகின்ற இந்த விக்கிரக நித்த முக்தி என்பது மறுக்கப்படுகின்றது. சிவசமவாதிகளினுடைய முக்தி கொள்கை மறுக்கப்படுகின்றது.
ஏழாவது விவேக முக்தி, அது மாயாவாதிகள் கூறுகின்ற முக்தி. விவேக ஞானம் உண்டாவதுதான் முக்தி என்று கூறுகின்றார்கள். இவர்களினுடைய கருத்து அது நிர்மலமாயிருக்கின்ற ஆகாயத்தை மேகம் மறைத்த தன்மை போல சுத்தமாயிருக்கின்ற பரபிரம்மமும் மாயா உபாதிகளினாலே பாதிக்கப்பட்டு இந்த உடலிலே மயங்கி நிற்கின்றதே, அதுவே ஜீவான்மா என்ற தன்மை. அந்த ஆகாசத்தில் ஒரு காற்று தோன்றி அந்த மேகத்தை நீக்கும் பொழுது எப்படி அது உண்மையான ஆகாசம் வெளிப்படுகின்றதோ அதே போன்று இந்த சீவான்மாவிடத்தில் ஒரு விவேக ஞானம் தோன்றி மாயா அவஸ்தை நீக்குவதே முக்தி என்று சொல்கின்றனர். இவர்கள் சொல்வதும் பழிசேர் முக்தி என்று மறுக்கப்படுகின்றது. ஏனென்றால் இந்த ஜீவான்மாவிடம் உண்டாகிய விவேக ஞானம் என்பது முன்னமேயே ஜீவான்மாவுக்கு இருந்திருந்தால் இந்த மயக்கம் வர வாய்ப்பு இல்லை. இது இந்த விவேக ஞானம் பின்னர் வந்து சேருகின்றது இந்த ஜீவான்மாவுக்கு என்றால் இல்லது உண்டாகாது என்ற சத்காரியவாதத்தினால் இது மறுக்கப்படுகின்றது. உள்ளதுதான் தோன்றும், இல்லாதது ஒருபோதும் உண்டாகாது என்று மறுக்கப்படுகின்றது. எட்டாவதாக உயிர் கெடுவதுதான் முக்தி என்ற மாயாவாதத்தில் ஒரு பகுதியான பார்க்கரியன் என்ற மதம் கூறுகின்றது. அது ஆன்மா என்பது கெடுவதுதான் முக்தி என்று கூறுகின்றார்கள். அவர்களினுடைய கருத்து பரபிரம்மம்தான் பிரபஞ்சமுமாய் ஆன்மாவாகுமாய் நின்று காரியப்படுகின்றது. இந்த ஆன்மா கர்மத்தை அனுஷ்டித்து ஞானம் உண்டான போது அது பிரம்மத்தோடு கூடி ஆன்மா அழிந்து போகின்றது, அதுவே முக்தி என்று சொல்கின்றார்கள். இதுவும் மறுக்கப்படுகின்றது. என்றால் பரபிரம்மம் பிரபஞ்சம் ஆக முடியாது, அதோடு பரபிரம்மம் ஆன்மாவாகவும் ஆக முடியாது. பரபிரம்மம் அது சித் பொருள். சித்திலிருந்து ஜடமாகிய பிரபஞ்சம் ஒருபோதும் தோன்றாது. அதே போன்று ஒரு சித்திலிருந்து இன்னொரு சித்தும் உற்பத்தியாகாது. எனவே முக்தியில் ஆன்மா கெட்டுவிடும் என்ற இவர்களினுடைய கொள்கை மறுக்கப்படுகின்றது. ஒன்பதாவதாக வருபவர் சங்கராந்தவாதி. இவர்களினுடைய கொள்கை ஆன்மா என்பது பசுகரணம் கெட்டு சிவகரணம் ஆவதுதான் முக்தி என்று சொல்வார்கள். இவர்களினுடைய இந்த முக்தி கொள்கையும் மறுக்கப்படுகின்றது. ஏனென்றால் பசுகரணங்கள் சிவகரணங்கள் ஆவதுதான் முக்தி என்றால் பசுகரணங்கள் என்பவை மாயா காரியங்கள். இந்த மாயா காரியங்கள் ஜடம், எனவே அது ஒருபோதும் சிவஸ்வரூபம் ஆகாது என்பதனால் இவர்களினுடைய முக்தி கொள்கை நிராகரிக்கப்படுகின்றது. பத்தாவதான முக்தி அது பாடானவாதிகள் கூறுகின்ற பாடான முக்தி. பாஷாணம் என்றால் கல், அந்த கல் போன்று கிடப்பதுதான் முக்தி என்று கூறுவார்கள். சுத்தாவஸ்தையில் ஆன்மா ஒன்றுமே அறியாமல் கல் போல கிடக்கும் என்று சொல்வார்கள். இவர்களது இந்த முக்தி கொள்கையும் மறுக்கப்படுகின்றது. ஆன்மா கேவல தசையில் கிடப்பது போன்று முக்தியிலும் ஒன்றும் அறியாமல் கிடக்கும், கல் போன்று இருக்கும் என்றால் அங்கே சிவ அனுபோகமே இல்லாதபடியால் அது நன்முக்தி ஆகாது.
உண்மையில் முக்தியில் ஆன்மா சிவானந்தத்தை அனுபவித்துக் கொண்டிருக்கும் என்று பாடானவாதிகள் கூறுகின்ற முக்தி கொள்கை மறுக்கப்படுகின்றது. இவ்வாறு பத்து மதங்கள் கூறுகின்ற முக்தி கொள்கை மறுத்து இதற்கு மேலாக இருக்கின்ற சுத்தாத்வைத சைவ சித்தாந்தம் கூறும் சுத்தாத்வைத முக்திதான் பரமுக்தி என்று கூறப்படுகின்றது. அதுவே திரிமலமும் அகல உயிர் அருள்சேர் முக்தி திகழ் முக்தி என்று நிரூபிக்கப்படுகின்றது. ஆணவம், மாயை, கன்மம் என்று சொல்லப்பட்ட மலங்கள் மூன்றும் நீங்க அவ்வாறு நீங்கின இடமே சிவஞானத்தை பெற்ற இடம். ஆணவத்தின் குணம் எட்டும், மாயையின் குணம் ஏழும், காமியத்தின் குணம் ஆறும் என்று மலங்களின் இந்த குணபேதமான காரியங்கள் அகன்றுவிட நீக்கப்பட்டுவிட ஆன்மா அருளோடு கூடின இடம் அதுவே முக்தி. ஆன்மாக்கள் சிவனை பெறுமிடத்து சிவனுடைய அருட்சக்தியின் இடமாகச் சென்று சிவனை பெறும். எனவே முக்திக்கு ஏதுவான ஆன்மாக்களுக்கு சிவன் தனது திருவடி ஞானத்தை கடாட்சிக்கும் அவதரித்து அவர்களுக்கு உண்டான மல மாயா கன்மங்களை நீக்கி தன்னுடைய திருவடியில் கூட்டிக் கொள்வான் என்பதே சைவ சித்தாந்த முக்தி. எனவே மகளிரிடம் உண்டாகும் போகமே முக்தி என்ற லோகாயுதன் மதம், பஞ்சகந்தங்களும் கெடுவதே முக்தி என்கின்ற புத்தரில் சௌத்ராந்திகன் கூறுகின்ற முக்தி கொள்கை, மூன்று வகையாகச் சொல்லப்பட்ட குணங்கள் கெடுவதே முக்தி என்று சமணரில் நிகண்டவாதி கூறுகின்ற முக்தி கொள்கை, எங்கும் விரிந்திருக்கப்பட்ட கன்மம் கெடுவதே முக்தி என்ற பிரபாகர மதம் கூறுகின்ற முக்தி கொள்கை, ஆணவ மலம் கெடுகின்றதே முக்தி என்கின்ற அகச்சமயத்தில் பேதவாதி கூறுகின்ற முக்தி கொள்கை, முக்தியிலும் சரீரம் அழியாது என்கின்ற அகச்சமயத்தில் சிவசமவாதி கூறுகின்ற முக்தி கொள்கை, இந்த உடலிலே ஜீவித்து நிற்கின்ற ஜீவான்மாக்கு விவேக ஞானம் உண்டாவதே முக்தி என்கின்ற மாயாவாதி கூறுகின்ற முக்தி கொள்கை, இந்த ஆன்மா கெடுவதே முக்தி என்ற பார்க்கரியவாதன் கூறுகின்ற முக்தி கொள்கை, ஆன்மா பசுக்கரணம் கெட்டு சிவகரணம் ஆவதே முக்தி என்கின்ற சிவசங்கராந்தவாதி கூறுகின்ற முக்தி கொள்கை, முக்தியிலும் ஆன்மா ஒன்றும் அறியாமல் கல்போல் கிடக்கும் என்று கூறுகின்ற பாடானவாதி கூறுகின்ற முக்தி கொள்கை என்று சொல்லப்பட்ட பத்து வகை முக்திகளையும் மறுத்து இவையெல்லாம் குற்றங்களை உடைய முக்திகள் என்று காட்டி ஆன்மா ஆணவம், மாயை, காமியம் என்று சொல்லப்பட்ட மும்மலங்களும் நீங்கி சிவனுடைய திருவருள் ஞானத்தை பெற்று சிவானுபவமாய் நிற்பதே சைவ சித்தாந்த முக்தி என்றும் அதுவே தனிப்பர முக்தி என்றும் போற்றப்படும். கல்லால நீழல் கண் வீற்றிருந்து அருளிய பரமாச்சாரிய பரம்பரையாய் உபதேசிக்கப்பட்டு வரும் சாதக நெறியை கடைபிடித்துச் செய்வதாகிய அனுஷ்டானத்தால் பஞ்சமலங்களும் பரிணமித்து வாசனாரூபமாய் தோன்றுவதும் கூட நீங்கிவிட சுத்தாவஸ்தையால் பசுக்கள் அருளோடு கூடுவதாகிய முக்தியே மெய்யறிவால் விளங்கும் முக்தி. அதுவே தனி பர முக்தி, அதுவே நன்முக்தி.
சக்தியாய் சிவமாகி தனி பர முத்தியான முதல் என்று ஸ்ரீ பரஞ்சோதி முனிவர் இவ்வாறு அருளுவதும் இந்த பொருளை விளக்குவதற்காகத்தான். தொடர்ந்து காப்புச் செய்யுளை சிந்திப்போம். திருச்சிற்றம்பலம்.